கருப்புசாமி கோயில் கல்லாணத்தோட மேற்கு திசையில எல்லை காவல் தெய்வமா, அதாவது ஏரிக்கரை மேல அந்த கோயில் இருந்தது. கருப்புசாமி கோயிலை சுற்றி அடர்ந்த வனப்பகுதி, அதாவது ஆலமரம், அரச மரம்னு நிறைய மரங்கள் நிறைந்து அட அடர்ந்த வனப்பகுதியாக இருந்தது. கோயிலுக்குள்ள பதினெட்டு அடி உயரத்துல நிறைய வேல் கம்பிகள் இருந்தது. அந்த வேல் கம்பியில வந்து சின்ன சின்ன மணிகள் கோத்திருந்தாங்க. கருப்புசாமி ஒரு பீடத்துல குதிரை மேல, வெள்ளை குதிரை மேல அப்படி பறக்கிற மாதிரி இருக்க அந்த வெள்ளை குதிரை மேல ஒரு கையில லகானும் ஒரு கையில ஆறு அடி உயரம் வீச்சரவலை ஏந்திட்டு வீரமா அப்படி உட்காந்துட்டு இருந்தாரு. காலில் வந்து காப்பு போட்டிருந்தாங்க. ரெண்டு சைடு வந்து மாலை போட்டிருந்தாங்க. கருப்புசாமி மாலை போட்டிருந்தாரு. நல்லா தக்க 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 தக்கன்னு வெள்ளை உருவத்தில் அப்படி மின்னிட்டு வீரமா உட்காந்துருந்தாரு. கருப்புசாமி கோயிலுக்கு கீழே வந்து அந்த கருப்பு உட்காந்துருக்க அந்த குதிரைக்கு கீழே சின்ன கருப்பு பெரிய கருப்புன்னு சொல்லி காவல் தெய்வங்க ரெண்டு பேர் இருந்தாரு. அது மட்டும் இல்ல, நூற்றுக்கணக்கான சிலைகளும் அங்கே செஞ்சு வச்சிருந்தாங்க. கருப்புசாமி கோயிலை பட்ட பகல்ல பார்க்கறதுக்கே பயமா இருந்தது. கரையில் இருக்க அந்த ஏரிக்கரை வந்து ஏரி முழுவதும் தண்ணி நிரம்பி அப்படியே வலிஞ்சு ஓடிக்கிட்டு இருந்தது. கருப்புசாமி கோயிலிருந்து ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் பார்த்தீங்கன்னா கல்வராயன் மலை இருந்தது. அந்த கல்வராயன் மலையில அப்படியே மேகங்கள் தவழ்ந்து போயிட்டு இருந்தது. அது மட்டும் இல்ல, மேலே ஆகாயத்திலிருந்து கொட்டுற மாதிரி ஆனைவாரி நீர்வீழ்ச்சி கொட்டிக்கிட்டு இருந்தது. அந்த ஏரிக்கரையிலேருந்து அந்த ஊரை பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஊர், மறுபக்கம் வந்து பச்சை பசேன்னு எங்கே இருந்தாலும் பயிர் இருந்தது. நெற்பயிர், கரும்பு, வாழை, கிழங்குன்னு சொல்லிட்டு பார்த்தா எங்கே பார்த்தாலும் பசுமையாக இருந்தது. கல்வராயன் மலை ஒரு பக்கம், இந்த பக்கம் பசுமையான வயல்வெளிகள். உண்மையிலுமே அந்த ஊர் வந்து இயற்கை கொடை வள்ளல் தான் சொல்லணும். இப்போ கருப்புசாமி கோயிலில், அப்படிப்பட்ட கருப்புசாமி கோயிலில் வந்து நம்ம மாடசாமி பூசாரி பூஜை பண்ணிட்டு இருக்காரு. அதாவது ரவி குடும்பம், மாது குடும்பம், பாஸ்கர் குடும்பத்தை வச்சு பூஜை பண்ணிட்டு இருக்காரு. இப்போ ஊர் மக்கள் பார்க்கறதுக்கு அந்த பயந்து போயிருக்க அந்த மாதுவுக்கும் பாஸ்கருக்கும் வந்து பரிகார பூஜை பண்றாரு தான் நினைக்கிறாங்க. ஆனால் அவர் வந்து அந்த கருப்புக்கு இருக்கும் அந்த எட்டு குச்சிக்கும் சக்தி கிடைக்கிறதுக்கான பூஜை பண்ணியிருக்காரு. என்னென்னமோ அவர் பரிகார பூஜை பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காரு. தீபாராதனை ஏற்றி கருப்புக்கு சின்ன கருப்பு பெரிய கருப்பு அந்த வேல் கம்பிகள்லாம் தீபாராதனை காட்டிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில அங்கே நிறைய சிறுவர்கள் வந்து ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருக்காங்க. சில சிறுவர்கள் வந்து அந்த மேலேருந்து தொங்கிட்டு இருக்க ஆழ விழுதுல பிடிச்சி ஊஞ்சல் ஆடிட்டு இருக்காங்க. அதுல ஒரு சிறுவன் வந்து காளி, அவன் பேர் வந்து காளி. அதுல ஒரு அவன் அந்த பத்து அவன் வந்து காளி வந்து ஒரு பத்து ஆட்டை அங்கே மேய்ச்சிட்டு இருக்கான். அதுல ஒரு ஆட்டு பேர் வந்து மாரிப்பன். ஏன் பர்டிகுலராக அந்த மாரிப்பனை சொல்றோம்னா, அந்த மாரிப்பன் வந்து கருப்புசாமிக்கு நேர்ந்து விட்ட ஆடு. அது கருப்புசாமி நேர்ந்து விட்ட ஆடுங்கிறதுனால அது கழுத்துல எப்பவுமே கருப்பு கயிறும் நெத்தியில குங்குமமும் வச்சிருப்பாங்க. நல்லா முரட்டு தனமா இருப்பான் பார்க்கறதுக்கு. அஞ்சு அடி உயரம், சும்மா சீவன கொம்பு அப்படியே பார்த்தீங்கன்னா முரட்டு கொம்பு. விட்டுச்சானா ஒரு ஆள் அங்கே போய் தான் தூரமாக போய் தான் விழணும். ஒரு நாலு அடி அஞ்சு அடி தூரத்தில் விழும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஆள் வந்து நம்ம மாரிப்பன். மாரிப்பன் வந்து இப்போ வந்து பக்கத்து வயலில் வந்து காட்டில் வந்து பயிரை மேய்ஞ்சிட்டு இருக்கான். அப்போ வந்து காளி வந்து ஓடி, டேய் அங்கே போய் என்ன மேலே அடிக்க விட்றான். அப்போ வந்து ஒரு பொம்பளை வந்து தடுக்குது. டே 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 ஏன்டா கருப்புக்கு நேர்ந்து விட்டு ஆட்டை அடிக்க போறேன்னு சொல்லி தடுக்குது. அந்த பொம்பளை பேர் சரோஜா. ஏக்கா, இவன் என்னைக்கு கருப்புக்கு நேர்ந்து விட்டுமோ அன்னையிலிருந்து என் பேச்சை கேட்கறதில்ல. மாரிப்பன் நான் மாரிப்பான்னு எங்கேருந்து கூப்பிட்டாலும் ஓடிடுவான். இப்போ வர வர என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறான் அப்படிங்கிறான். அது பொம்பளை சிரிச்சுட்டே, டே விட்றா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அது எந்த வயலில் மேய்ஞ்சாலும் யார் வயல்காரங்க எதுவும் சொல்ல மாட்டாங்க, சும்மா தான் தோத்துனாங்க, நீ அடிக்காத, கருப்பு நேர்ந்து விட்டா ஆடை அடிக்கிறாங்கிறான். அப்புறம் அவன் கேட்குறான், ஏக்கா வந்து வழக்கமாக வர பாதை வழியே வராத, கோயிலுக்கு பின்புறமா இல்லை ஒத்தடி பாதையில ஏன் வரேன்னு கேட்குறான்.
அப்போ அந்த சரோஜா சொல்கிறா, இல்லடா தம்பி, இது மாதிரி நாங்கள் உன்னை என் கூட பிறந்த பொறப்பா நினச்சி சொல்கிறேன், தீட்டான பொம்பளைங்க வந்து கோயிலுக்கு முன்பக்கம் வரக்கூடாதுப்பா, கரு கறி சோறு சாப்பிட்டோ இல்லை தீட்டான பொம்பளைங்களாம் வரமாட்டாங்க, அதனால தான் நான் கோயிலுக்கு பின்புறம் வரம்பா அப்படின்னு. ஏக்கா இந்த கோயிலை பார்த்தாவே பயமாக இருக்குது, ஆனால் பல கதைகள் சொல்கிறாங்களே, இது மாதிரி கருப்பு காவு வாங்கிடும், கருப்பு பலி ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் உண்மையாக்கா அப்படிங்கிறா. அதெல்லாம் உண்மைதான் சாமி, தப்பு பண்ணுறவங்க கண்டிப்பாக பழி வாங்குறது. ஏக்கா இந்த கரு ராத்திரி ஆனால் அந்த கருப்பு சாமி வந்து நகர் வளம் வரும் மேமே, அதெல்லாம் உண்மையா அப்படிங்கிறாங்க. வாடா தம்பி பேசிட்டே போகலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் நடந்து பேசிட்டு இருக்காங்க. அதாவது கருப்புசாமி கோயிலேருந்து மலையடி வாரத்தில் இருக்க கல்வராய மலை அஞ்சு அஞ்சாறு கிலோமீட்டர் அப்படியே நடந்தே பேசிட்டு போகிறது. இவன் ஆடை மேய்ச்சிட்டே மலையடி வாரம் போவான். சாயந்தரம் நல்லா மேய்ஞ்ச பிறகு அப்படியே மேய்ச்சிட்டே வருவாங்க. இந்த பொம்பளைங்களும் அந்த ஊர் பொம்பளைங்களும் என்ன பண்ணுவாங்க, அப்படியே நடந்து பேசிட்டே மலையாடி வாரம் போவாங்க, வயலில் வேலை பார்த்துக்கிட்டு அப்படியே வந்துடுவாங்க. இப்போ இவங்க பேசிட்டே கருப்புசாமியோட பெருமையை பற்றி பேசிட்டு போகிறான். இங்கே பூஜை நடந்துட்டு இருக்கு. அப்போ அந்த ப பொண்ணு சொல்கிற, சரோஜா சொல்கிறா, ஒரு கதையை சொல்கிறேன் கேட்றா தம்பின்னு சொல்லிட்டு ஒரு கதை சொல்ல ஆரம்பிக்கிறா. நம்ம ஊரில் கட்டையும் வகைரா கட்டை வகைரான்னு ஒரு பரம்பரை இருந்தது. அவன் வந்து திருட்டியே தொழிலாக செஞ்சுட்டு இருந்தாங்க. வெளியூரில் போய் திருட்டு நம்ம வீட்டில் வந்து நம்ம ஊரில் வந்து அடைக்கல ஆயிடுவானுவன் பதுங்கிடுவான். நாங்களும் கேட்கலான்னு கேட்கலான்னு பார்த்தா அவன் அண்ணன் தம்பி எல்லாம் நாலு பேர் சேர்ந்துட்டு சண்டைக்கு வருவான்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டு ரவுடி பசங்களாக இருக்கான்னு சொல்லிட்டு யாரும் போய் கேட்கல. அந்த தெய்வம் ஒரு நாள் பழி வாங்கிடும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் வழக்கத்துக்கு மாற அவனுக்கு ஒரே நம்ம ஊர்லேயே வந்து இந்த வட்டிக்கு பணம் கொடுக்குற மணிக்கர் வீட்டில் வந்து உள்ளே போய் கொள்ளடிச்சிருக்காங்க. அதாவது மூஞ்சில துணியை கட்டிக்கிட்டு உடம்பெல்லாம் எண்ணெய் பூசிட்டு போய் கொள்ளடிச்சிருக்காங்க. அப்போ தடுக்க வந்த மணிக்காரையும் அவர் தம்பி அடிச்சு போட்டானே. மணிக்கார் அந்த இடத்துல செத்து போயிட்டாரு. அவர் தம்பி வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் அடிபட்டு கிடந்த மணிக்காரர் பொண்டாட்டி வந்து அடுத்த நாள் வந்து பஞ்சாயத்தை கூட்டிட்டா. நம்ம அப்போ நம்ம ஊரில் வந்து போலீஸ் போகிற பழக்கம் இல்லை. உடனே பஞ்சாயத்தை கூட்டி கேட்குறாங்க. ஊர் மக்கள்லாம் சேர்ந்து அவனை அடிக்க போய் பஞ்சாயத்து கேட்குறாங்க. அவன் சத்தியம் பண்ணுறான் நான் செய்யலன்ட்டு. அதுக்கு என்ன பண்ணுறா நம்ம மணிக்கார பொண்டாட்டி, நீ தைரியம் இருந்தால் கருப்புசாமி கோயில் மேலே சத்தியம் பண்ணு, கருப்புசாமி மேலே சத்தியம் பண்ணுன்னு சொல்லிட்டு கற்பூரம் ஏற்றி சத்தியத்தை கேட்குறாங்க. அவன் அத்தனை ஊர் மக்கள் முன்னாடியும் அவன் நாலு அண்ணன் தம்பிங்களும் கருப்புசாமி கோயிலில் கற்பூரம் ஏற்றி நாங்கள் திருடலை, நாங்கள் அந்த வீட்டுக்கு போகலன்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணிட்டாங்க. போய் சத்தியம் பண்ணிட்டாங்க. இதுக்கு மேலே இவன்கிட்ட கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த பொம்பளை என்ன பண்ணிட்டா, அங்கே இருக்க ஒரு வேலாயத்தை புடிங்க கருப்பு கோயிலுக்கு முன்னாடி தலைகளை சொ ஈடுபட்டா, சொருவி ஈடுபட்டா. இவன் சொல்றது பொய், உண்மையான கருப்பு சாமியாக இருந்தால் இவன் குடும்பத்தை நீ அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மணிக்கார பொண்டாட்டி ஈடுபட்டு போயிட்டா. அன்னையிலிருந்து கரெக்டாக முப்பது நாளில் அந்த குடும்பத்தில் ஒவ்வொரு ஆளாக செத்து போயிட்டாங்க. இன்னைக்கு அந்த குடும்பத்தில் வந்து ஒருத்தர் கூட இல்லை. அந்த குடும்பத்து வகையறா பேரை சொல்ல இந்த ஒரு ஊருக்குள்ள ஒரு ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதையை சொல்கிறேன். கருப்பு சாமியை பொறுத்தவரைக்கும் இந்த ஊரை நல்லா வச்சிருக்குது. இங்கே பாவம் பண்ணுறவங்க கண்டிப்பாக அழிஞ்சே தீரணும். இப்போ கூட பரிகார பூஜை பண்ணுறாங்களே, அவங்க கண்டிப்பாக ஏதாவது பாவம் பண்ணிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொம்பளை நம்ம சரோஜா கதையை சொல்லிகிட்டே வடக்க நடந்து போயிட்டு இருக்கா. அப்போ சிறுவன் காளி கேட்குறான், ஏக்கா கருப்புசாமி கோயிலில் இருக்க அந்த கருப்பு கருப்புசாமியோட குதிரையும் கருப்புசாமியும் இருக்க மாட்டாங்களாமே, ராத்திரி ஆனால் கருப்புசாமி வேட்டை கிளம்பிடுமாமே, நீங்கள் இதை கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லை பார்த்துருக்கீங்களான்னு கேட்குறான். அப்போ சரோஜா சொல்கிறா, தம்பி நான் கேள்விப்பட்டிருக்கேன், ராத்திரி ஆனால் இங்கே சிலை இருக்கான்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ராத்திரியில் வந்து குதிரை சத்தம் நம்ம ஊரை சுற்றி டுக்கு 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 டுக்குன்னு போகிற சத்தத்தை நான் கேட்டிருக்கேன், கருப்பு ராத்திரி ஆனால் வேட்டை கிளம்பிடுந்தா அப்படின்னு சொல்லி சரோஜா சொல்கிறா.
அப்புறம் காளி கேட்குறான், ஏக்கா இன்னும் கருப்புசாமி திருவிழாக்கு இன்னும் எவ்வளோ நாள் இருக்கு அப்படிங்கிறான். அவன் சிரிச்சுட்டே ஏன்டா தம்பின்னு கேட்குறான். இல்லை இந்த மாதிரி இப்போ என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறான், இவனை பழி போட்டால் தான் இவன் அடங்குவான் அப்படின்னு. அவன் சிரிச்சுட்டே, தம்பி அடுத்த வாரம் திருவிழாடா, ஊரில் இருக்க ஊரே சந்தோஷமா இருக்கும், வெளியூர் இருக்கிற நம்ம சொந்த பந்தங்க எல்லாமே ஊருக்கு வருவாங்க, கருப்புசாமி திருவிழா கலகட்டும்டா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தம்பி இப்போ வந்து கோயிலில் பரிகார பூஜை பண்ணுறாங்களே, இந்த பாவிங்க ஏதோ தப்பு பண்ணிருக்காங்க, அதுக்கு தான் பரிகார பூஜை. ஆனால் அந்த கருப்பு நியாயத்து பக்கம் தான் நிற்கும். ஒரு நாளைக்கு அந்த மாதவியும் அந்த பாஸ்கரையும் இதே கருப்பு பழி வாங்குதா இல்லையான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே போயிட்டுருக்காங்க. அங்கே கருப்புசாமி கோயிலில் வந்து நம்ம மாடசாமி பூஜையெல்லாம் பண்ணி பரிகார பூஜையெல்லாம் பண்ணிட்டாரு. அந்த கருப்பு கயிறுக்கும் அந்த எட்டு குச்சிக்கும் சக்தி கிடைக்கிற மாதிரி அந்த பூஜையெல்லாம் பண்ணி அந்த கருப்பு கயிறு எட்டு குச்சியும் மாதுவோட குடும்பத்தில் கொடுத்து இது பத்திரமா வச்சுங்க, ஊரே அடங்குற பிறகு ராத்திரி பதினோரு மணிக்கு மேலே நாம் சுடுகாட்டுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கையில் ஒப்படைக்கிறாரு. மீதி நாளை.